ஜனநாயகத்தில் எந்த துறை சார்ந்தவர்களும் அரசியலுக்கு வரலாம் என்றும், மக்கள் யார் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களுக்கு தான் வாக்களிப்பார்கள் என்றும் தமாக தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார். நெல்லையில் கட்சி நிர்வாகியின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நீங்க ஜனநாயகத்திலே எத்துறையை சார்ந்தவர்களும் பொது வாழ்வுக்கு வரலாம், மக்கள் பணி ஆற்றலாம். அதன் அடிப்படையிலே மரியாதைக்குரிய தவாகாவினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு கட்சி தொடங்கினார், அறிவித்தார். இன்றைக்கு தன்னுடைய கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அந்த தவாகாவிற்கு தமாக சார்பிலே அதன் தலைவர் என்ற முறையிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் பணி, இயக்க பணி, இதன் அடிப்படையிலே மக்களுக்கு யார் மீது நம்பிக்கை ஏற்படுகிறதோ அவர்களுக்குத்தான் வாக்கு என்பதில் மாற்று கருத்து கிடையாது. மக்கள் குரலே மகேசன் குரல் என்று கூறுகிறோம். அதன் அடிப்படையிலே மக்கள் நிச்சயமாக அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற கட்சிகளுக்கும் தலைவர்களுக்கும் வருங்காலங்களிலே வாக்களிப்பார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.